கோவை மெட்ரோ ரயில் திட்டத்தை நிராகரித்துவிட்டு அதே கோவைக்கு எந்த விதமான உறுத்தலுமின்றி பிரதமர் வந்து சென்ற ஈரம் கூட இன்னும் காயவில்லை. அதற்குள் நெல் ஈரப்பதம் தொடர்பான தமிழக அரசின் கோரிக்கையை நிராகரித்துள்ளது மத்திய பாஜக அரசு. கனமழை காரணமாக ஈரப்பதம் அதிகமாகியுள்ள நெல்லை கொள்முதல் செய்ய வேண்டும் என்ற தமிழ்நாட்டின் குரல் ஏன் பிரதமரின் காதுகளுக்கு கேட்கவில்லை? விவசாயிகளின் அழுகுரல் ஏன் கேட்கவில்லை என முதல்வர் ஸ்டாலின் அறிக்கை விடுத்திருந்தார். இதற்கு பதிலடி தரும் வகையில் முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆட்சிக்கு வந்து 4.5 ஆண்டுகளாக விவசாயிகளுக்கு துரோகம் மட்டுமே செய்து கொண்டிருக்கும் திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் துரோகம் என்ற வார்த்தையை பயன்படுத்தவே தகுதியற்றவர். நெல் மூட்டைகளை மழையில் நனையாமல் பாதுகாக்க சேமிப்பு கிடங்குகள் மற்றும் உணவு கிடங்குகள் அமைக்க 309 கோடி செலவிட்டதாக திமுக அரசு கணக்கு காட்டியிருக்கிறது. எந்த மாவட்டத்தில் எத்தனை சேமிப்பு கிடங்குகள் அமைத்தீர்கள் என்பதற்கு வெள்ளை அறிக்கை வெளியிட தயாரா? விவசாயிகளுக்கு செலவிட வேண்டிய 309 கோடி எங்கே சென்றது? குறித்த நேரத்தில் திமுக அரசு நெல் கொள்முதல் செய்யாமல் கொள்முதல் வாகனங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய போக்குவரத்து நிதியில் 160 கோடி ஊழல் செய்ததால் நெல் கொள்முதலில் 30 முதல் 40 நாட்கள் தாமதம் ஏற்பட்டது. இந்த குற்றச்சாட்டுக்கு இன்னும் ஏன் முதல்வரோ உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணியோ பதிலளிக்கவில்லை? கொள்முதல் செய்வதில் திமுக அரசு ஏற்படுத்திய தாமதத்தால் விவசாயிகள் அறுவடை செய்த நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து ஈரப்பதம் அதிகமானதற்கு யார் காரணம்? ஒவ்வொரு ஆண்டும் நெல் கொள்முதல் செய்வதில் திமுக அரசு வேண்டுமென்றே தாமதத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. இதனால் பல்லாயிரக்கணக்கான நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து முளைவிட்டு வீணாகின்றன. ஊழலுக்காக தமிழக விவசாயிகளுக்கு தொடர்ந்து துரோகம் செய்து கொண்டிருக்கும் திமுக அரசின் முதல்வர் ஸ்டாலின் மத்திய அரசின் மீது பழி போட கூச்சமாக இல்லையா என அண்ணாமலை அறிக்கையில் கூறியுள்ளார். இதனோடு குடோன் வசதி இல்லாததால் மழையில் நனைந்து நெல் மூட்டைகள் முளைத்து விட்டதாக விவசாயிகள் குமுறும் வீடியோவையும் அண்ணாமலை தனது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார்.
அந்த டிபிசி திறக்கக்குள்ளே அதுக்கான கட்டை, அந்த மூட்டை எடுக்கக்கூடிய கட்டை கொடுக்கணும், தார்பாய் கொடுக்கணும். அதை வந்து சரியாக வழங்காதனால ஓப்பன் டிபிசியில் அந்த நெல் மூட்டைகளை பாதுகாக்கிறதுக்கான வழி கிடையாது. அங்கே உள்ள பிசிஓ லோடு மேனோ படாத பாடுபட்டு அதை எங்கேயாவது கொண்டு வந்து எதை எதையோ போட்டு மூடி பாதுகாக்கிற நிலைமை தான்.
சுமார் எனக்கு ஒரு 30 ஏக்கரா நெல் எடுத்து வந்து கொட்டி வச்சிருக்கேங்க. இந்த இடத்துல டிசிபி வர்றதுனால நெல் எடுத்து வந்து சேவ் பண்ணேங்க. இது வரைக்கும் டிபிசி வர்றதுனா நேற்று வர்றதுனாங்க, வந்து திருப்பி மறுபடியும் எடுத்து மாட்டாங்க. இந்த விவசாயத்தில் இவ்வளோ நெல் இப்போ மழையிலையும் ரொம்ப முளைச்சி ரொம்ப வேதனையாக இருக்குதுங்க.
40 ரூபா கொடுக்குறோம் மூட்டைக்கு. ஏன் இந்த இடத்துல ஒரு 4 தாய்ட்ட கொட்ட கூடாதா? இல்ல விவசாயிகிட்ட பணத்தை வாங்கி கொட்ட வேண்டியது தானே? லாரி வந்து நெல் எடுக்க முடியாதுங்கிறாங்க, ரோடு சரியா இல்லைங்கிறாங்க. அதனால கவர்மெண்ட் தானே பராமரிக்கணும். சில பேசுறாங்க, முதலமைச்சர் பேசுறாங்க, எல்லாம் பேசுறாங்க. என்னங்க பண்ண முடியும்? நாங்க இல்லை, நாங்க என்ன சாவாயா முடியும்?